ஒரு பெண் நாய், அந்த நாயை பற்றின ஒரு கதை அது. அதுக்கு ஒரு பையன் இருக்கும். இந்த பையனுக்கு வந்து கல்யாண வயசாயிரும். உடனே இந்த நாய் என்ன பண்ணும், சரி நம்ம பையனுக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை வெளியில் கிளம்பி சகுனம் நல்லா இருக்கான்னு வெளியில் வந்து நின்று பார்க்கும். வெளியில் பார்த்தோன்னா லட்சுமி தேவி போகும். லட்சுமி தேவி பார்த்தோன்னா இந்த பெண் நாய் என்ன பண்ணுன்னா, ஐயோ இந்த ஆக்கங்கட்ட மூதேவி போகிறா, இந்த நேரத்தில் போனாங்க சகுனம் சரியில்லைன்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடும். ஊரில் இருக்கிறவனுக்கெல்லாம் பதட்டம் ஆகிடும், ஏன்னா லட்சுமி தேவி போது சகுனம் சரியில்லைன்னு இந்த நாய் உள்ளே போகுது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நாய் அப்படி தான் போகும் அப்படின்னு தானே எல்லாம் நினைப்போம். சரின்னு கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி வரும். வெளியில் வந்தோன்னா பூமாதேவி குறுக்க போகும். ஐயோ இவ இன்னொரு ஆக்கம் கட்டவளாச்சு, இவ எதுக்கு வரான்னு சொல்லிட்டு திருப்பி போயிடும். மக்கள் வந்து பதட்டமாயிருவாங்க. அடுத்தது இன்னொரு சரஸ்வதி வரும். சரஸ்வதியும் அதே மாதிரி சொல்லும். இது மூணு பேரும் இப்படி சொன்ன உடனே ஊர் மக்களே குழம்பி போய் ராஜா கிட்ட ஓடுவாங்க. ராஜா கிட்ட ஓடி போய், ராஜா இந்த மாதிரி இந்த நாய் வந்து லட்சுமி வந்துச்சு, சரஸ்வதி வந்துச்சு, அதுக்கப்புறம் பூமாதேவி வந்துச்சு, எல்லா பார்த்தாலும் இந்த ஆக்கங்கெட்ட மூதேவி வருது, இது எதுக்கு நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு அது அம்மா போயிடுச்சு, இந்த நாய் போயிடுச்சு, எங்களுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மூதேவி போகும். அடடா வந்துட்டாலே அற்புதமானவ, இந்த நல்ல சகுனம்னு சொல்லிட்டு அது கிளம்பி போகும். இந்த மாதிரி மூணு பேரையும் அவாய்ட் பண்ணிவிட்டு நாலாவது வந்த மூதேவி பின்னால் போய் நல்ல சகுனம்னு போயிடுச்சு ராஜா அப்படின்னு சொன்னோடனே ராஜாவுக்கு அந்த நாயை பார்க்குற ஆசை வந்துடும். என்னடா சம்மந்தம் இல்லாமல் ஒரு புதிய ட்ரெண்ட் அந்த அம்மா கிரியேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த நாயை கூட்ட சொன்னோன்னே நாயிட்ட வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி ராஜா உன்னை கூப்பிடணுங்கிறாரு அப்படின்னோடனே, ஐயோ ராஜா எனக்கு மாமனார் முறை, நான் வரமாட்டேன்னு சொல்லிவிடும். எனக்கு நாங்கள் சம்மந்தி, அதனால் நான் வரமாட்டேன்னு சொல்லிவிடும். இதையும் போய் சொல்லுவாங்க ராஜா. ராஜா இன்னும் கடுப்பாயிருவான். அவனுக்கு எப்படி இருக்கணும் யோசிச்சு பாருங்க. ராஜா வந்து நான் சம்மந்தி மரன்னு சொன்னேன், சரி இப்போ நீ இல்லை இல்லை வந்து தான் ஆகணும், நீ வந்து தொடர்ச்சி அந்த மாதிரி 3 தடவை வேலையை பண்ணிட்ட, ஊர் மக்கள்லாம் பயங்கர பதட்டத்தில் இருக்கிறாங்க, ஏற்கனவே நாங்கள் வணங்கிட்டு இருக்கிற லட்சுமியை அவமானப்படுத்திட்ட, சரஸ்வதியை அவமானப்படுத்திட்ட, பூமாதேவியை அவமானப்படுத்திட்ட, நீ வரலன்னா அவ்வளோதான் பிரச்சனை ஆகிடும்னு சொன்ன உடனே சரி அப்படின்னா நான் வருவேன், ராஜா வந்து உட்காரணும், எனக்கும் ராஜா இடையில குறுக்க ஒரு துணியை போடணும்னு. இந்த துணியை போடுற கதை தெரியுதா உங்களுக்கு? இந்திரா காந்தி பெரியா மகா பெரியவா எப்படி சந்திச்சாருன்னு குறுக்க நடுப்புற ஏன்னா சகுனம் சரியில்லைன்னு சொல்லிடும். இது ராஜாவுக்கு எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. உடனே அவர் கேட்பாரு, லட்சுமி தேவி வந்த உடனே நீ வந்து ஆக்கம் கட்டவன்னு சொன்னியாமே அப்படின்னோடனே, ஆமாம் எல்லாரும் தான் நாட்டில் கும்பிட்றாங்க, எல்லார்ட்டையும் அந்த லட்சுமி போகிறா, யாரோ இருக்கப்பட்டவன்ட்ட தானே போகிறா மேலும் மேலும், அதனால் அவள் ஆக்கம் கட்டவ ரைட்டு. சரஸ்வதி ஆமாம் அவங்களும் ஆக்கம் கட்டவன் தான், எல்லா பேரும் தான் படிக்கிறான், எல்லாருமே பாஸ் ஆகிறான், திடீர்னு நீட்டுலாம் வேறு கொண்டு வரான், அதனால் இது பெரிய இந்த சரஸ்வதி விளங்காது. சரி பூமாதேவி என்ன, பூமாதேவி ஆமாம் நான் எல்லாரும் தான் உழைக்கிறான், எல்லாரும் தான் பண்ணுறான், சில பேருக்கு சொந்தமாக நிலம் இருக்குது, சில பேருக்கு நிலம்லாம் போயிடுது, அது என்ன பூமாதேவின்னு சொன்னேன். சரி இதெல்லாம் ரைட்டு, அப்போ மூதாவி மட்டும் ஏன் சொன்னேன் அப்படின்னா, மூதாவி எல்லார்கிட்டையும் இருக்குது, அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாரோடையும் ஒற்றி உறவாடுது, யார் வேணாலும் அதை சொந்தம் கொண்டாடிக்கலாம், எல்லாருக்கும் சொந்தம் கொண்டாடுற ஒன்று தான் சிறந்த தெய்வமாக இருக்க முடியும், அதனால மூதேவின்னு சொன்னேன். சரிம்மா நீ மூதேவி சீதேவி லட்சுமி சரஸ்வதி பற்றி சொன்னதெல்லாம் பரவாயில்ல, எனக்கு மாமனார் முறைன்னு சொன்னியாமே அது என்ன? போன வாரம் உங்கள் அரண்மனையில் ஒரு கல்யாணம் நடந்துச்சுல, அப்போ நான் வந்தேன் எச்சி இலையை சாப்பிட்றதுக்கு, ஓரமணன்னு பேசிகிட்டு இருக்கும்போது ராணியை நீங்கள் திட்டிக்கிட்டு வச்சு நாய்க்கு பிறந்தவளை சும்மா நீங்கள் சொன்னீங்க, நாய்க்கு பிறந்தவளைன்னு சொன்னால் நாய் எனக்கு மகன் முறை தானே, நீங்கள் எனக்கு மருமகன் தானே.